வருவீர் தருவீர் வருவீர் தருவீர் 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 தருவீர்.
ஐயா உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில் கொடுங்கள் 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 கொடுங்கள்.
வருவீர் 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 தருவீர் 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 தருவில்லை வரவில்லை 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 காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அனைத்து அரசியல் கைதிகளையும், அனைத்து அரசியல் கைதிகளையும்
மைத்திரி ஐயா, மைத்திரி ஐயா, மைத்திரி ஐயா, என் பிள்ளைகளை தருவீர், என் பிள்ளைகளை தருவீர். இன்னும் வரவில்லை, இன்னும் வரவில்லை, இன்னும் வரவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை மைத்திரி ரணில் அரசு, மைத்திரி ரணில் அரசு, மைத்திரி ரணில் அரசு. ஐயா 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 ஐயா, உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில் ஐயா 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 ஐயா.
ஐயா ஐயா, உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியில் ஐயா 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 ஐயா, உங்கள் ஆட்சியில் கொடுங்கள் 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 கொடுங்கள், விடுங்கள் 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 விடுங்கள், வேண்டும் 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 வேண்டும், வேண்டாம் வேண்டாம்.
பயங்கரவாத தடை சட்டத்தை மைத்திரி ரணில் அரசு, மைத்திரி ரணில் அரசு, மைத்திரி ரணில் அரசு. ஐயா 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 ஐயா. கொடுங்கள் கொடுங்கள், விடுங்கள் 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 விடுங்கள், வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வேண்டாம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். எவடம் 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 எவடம். கண்ணை கட்டி, கண்ணை கட்டி காணாமல் போனோரை.
இன்று வவுனியாவிலே சுழற்சி முறையாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தை கடந்த பதினாறு நாட்களாக நடத்தி வருகின்ற இந்த தாய்மார்களுக்கும் அந்த பெற்றோருக்கும் தங்களுடைய தந்தைமாருக்காக ஏங்கி அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்களுக்காகவும் ஆதரவு தெரிவித்து இன்றைய தினம் எங்களுடைய புதிய ஜனநாயக மார்க்சிச கட்சி தன்னுடைய முழுமையான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கும் முகமாக இன்றைக்கு இந்த ஆதரவு பேரணியை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இன்று வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியில் குறிப்பாக கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இறுதிப் போரிலும் அதற்கு முன்பும் காணாமல் ஆக்கப்பட்டோர் பல்லாயிரக்கணக்கான காணாயிரம் ஆக்கப்பட்டோருக்காக இன்று தாய்மார்களும் உறவினர்களும் பெற்றார்களும் பிள்ளைகளும் இன்றைக்கு தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் நீதியானது. ஏனென்றால் மகிந்த ஆட்சி தன்னுடைய பாச ஆட்சியாக நடத்திய காலத்தில், இறுதி யுத்தத்தை கொடூரமாக நடத்திய காலத்தில் இந்த மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த ஆட்சி தவறானது என்றும் அது பாசிச ஆட்சி என்றும் சொல்லி நல்லாட்சி கொண்டு வருகிறோம் என்றுதான் இன்றைக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மைத்திரி ரணில் தலைமையிலே நல்லாட்சி என்பது கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த நல்லாட்சியிடம் நாங்கள் கேட்கிறோம், மகிந்த ஆட்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆக்கப்பட்டோருக்கு ஏன் உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை? அன்றைக்கு ராணுவம் தங்களுடைய பிள்ளைகளை நேரடியாக கொடுத்தவர்கள், தங்களுடைய உறவுகளை நேரடியாக கொடுத்தவர்கள் திரும்பி வரும் என்ற நம்பிக்கையில் தான் அன்றைக்கு கொடுத்தார்கள். ஆனால் எட்டு ஆண்டுகளாகியும் அந்த மக்களுடைய உறவுகள் இன்றும் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் மகிந்த மைத்திரி ரணில் ஆட்சி மகிந்த ஆட்சியின் தொடர்ச்சி என்பதை நிரூபிக்கிறது அல்லவா? எனவேதான் நாங்கள் கேட்கிறோம், அன்றைய ராணுவ ஆட்சியினுடைய அட்டூழியம் அத்தனையையும் மூடி பாதுகாக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த மைத்திரி ரணில் ஆட்சி இருந்து வருகிறதை நாங்கள் காணுகின்றோம். எனவேதான் நாங்கள் கேட்பது எங்களுடைய உறவுகளை, மனித உயிர்களை, மக்களுடைய உயிர்களைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இன்னும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதை முகாங்களே அடக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இந்த மக்களுடைய போராட்டம் வவுனியாலும் சரி, கிளிநொச்சியிலும் சரி, திருகோணமலையும் சரி, மூதூரிலும் சரி, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நடத்தப்படுகின்ற அந்த போராட்டங்கள் அத்தனையும் நியாயமானது. அதே போல காணி மீட்புக்காக கேப்பா புலவிலும் ஏனைய இடங்களில் நடக்கிற போராட்டங்கள் நீதியானவை. எனவே எங்கட கட்சியை பொறுத்தவரையில் எங்கே அநீதி நடக்கிறதோ, எங்கு அட்டூழியம் நடக்கிறதோ, எங்கு ராணுவ அடக்குமுறை நடக்கிறதோ அந்த இடத்தில் மக்களோடு சேர்ந்து நின்று போராடி நீதியையும் உரிய தீர்வையும் பெறுவதுதான் எங்களுடைய வழிமுறை என்று கூறி இன்றைய இந்த பேராதரவுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து அமைப்புகளுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த இது வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.